வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. முப்பத்தி அஞ்சரை சென்ட்டுங்க தென்னந்தோப்பு, அதுவும் ஒரு சின்ன ஒரு வீட்டோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. நிறைய பேர்த்தோட எதிர்பார்ப்பு ஒரு அழகான ஒரு farmland வாங்கணுங்க, அது ஒரு தென்னந்தோப்பு உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கும்னு எதிர்பார்த்தீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவுல இருந்துங்க மேற்கு சூலக்கல்ங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க, ரொம்ப ஃபேமஸான சூலக்கல் மாரியம்மன் கோயிலிருந்துங்க ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லிங்க டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் தார் ரோடு ஃபேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி அஞ்சரை சென்ட்டுங்க. இந்த முப்பத்தி அஞ்சரை சென்ட்டுமே ஃபுல்லி தென்னந்தோப்புங்க, உங்களுக்கு வீடு இருக்குதுங்க. இந்த முப்பத்தஞ்சரை சென்ட்டுக்குள்ளேங்க இருபத்தஞ்சு நாட்டு தென்னை மரங்களுங்க, ஒரு அஞ்சு இளநீ கண்ணுப்புலை மரங்கள் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த முப்பத்தி அஞ்சரை சென்ட் தென்னந்தோப்பு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் மட்டுமே குறைஞ்சது ஒரு நூற்றி எண்பது அடி இருக்குதுங்க. அதாவதுங்க ஒரு ஏக்கருக்கே ஒரு நூறு அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குமானுங்கிறது கேள்விக்குறிதாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இது நூற்றி எண்பது அடி ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. இந்த முப்பத்தி அஞ்சரை சென்ட்டை இன்றைக்கி நீங்கள் பை பண்ணிங்கன்னா நாளைக்கு ஒரு நம்ம ஒரு ஃபிஃப்டீன் சென்ட்ஸ் ஹோல்டு பண்ணிட்டு கூட இன்னொரு ஃபிஃப்டீன் சென்ட்டை வந்து ரீசேல் பண்ணலாங்க. உங்களுக்கு இது தார் ரோடு ஃபேஸ், அதுவும் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருங்க. நல்ல ஒரு பக்கா ஸ்கொயராக கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடிக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இங்கே ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. ஃபுல்லி சரௌண்டட், ஃபுல்லி கேட்டிங் கம்யூனிட்டிங்க. உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லி ஃபென்ஸ்டும் வந்துடுதுங்க. அது இல்லாமல் ஃப்ரண்ட்டில் கேட்டு, காம்பவுண்ட் லைட்லேருந்து எல்லா ஃபெசிலிட்டிஸோடு அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட சாயில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர்த்தோட எதிர்பார்ப்பு செம்மண் தான் இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா அது ரொம்ப மண் வளம் அதிகமாக இருக்குங்க. நல்ல ஃபில்ட்ரேஷன், வாட்டர் ஃபில்ட்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கிற செம்மண் தாங்க. வளமும் அதிகமாக இருக்கிறது செம்மண் தாங்க. உங்களுக்கு ஊடுபயிர்கள் இருந்துங்க, ஒரு வெள்ளாமையிலேருந்து விவசாயத்துலேருந்து எல்லாத்துக்குமே பெஸ்ட்டான ஆப்ஷனுங்கிறது செம்மண்ங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஒரு pure red soil ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா weekly one day நம்மளுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே அதிகமாக உள்ள ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகுது. ஏன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு நியர்லேயே ஒரு பெரிய ஒரு ஆறு அவைலபிளாக இருக்குதுங்க. அதனால வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த ஏரியாவில் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. எல்லாத்துக்குமே தெரியுங்க உங்களுக்கு சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியானுங்கிறது உங்களுக்கே தெரியுங்க. இந்த முப்பத்தி அஞ்சரை சென்டர் தென்னந்தோப்புக்குள்ளைங்க உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு வீடு அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வீடு ஒன் பிஹெச்கேங்க, ஒரு பெட்ரூம்ங்க, அதுலேயே உள்ளே ஓப்பன் டைனிங்க, அது இல்லாமல் ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கார் பார்க்கிங் பிளான் பண்ணிக்கலாம். ஒரு கார் பார்க்கிங், ஒரு ப்ளஸ் ஒரு பெட்ரூம் பிளான் பண்ணிக்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்தால் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு சிங்கிள் பேஸ் சர்வீஸ் மட்டும் நம்ம வாங்குற மாதிரி இருக்குங்க. வீடும் கிழக்கு பார்த்து கட்டிக்கிறாங்க. உங்களுக்கு வாஸ்து வைஸ் இந்த ப்ராப்பர்ட்டியோட குபேர மூலையில் தான் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த இபி நம்ம வாங்குற மாதிரி இருந்தாங்க. உங்களுக்கு கம்பம் பார்த்தீங்கன்னா நியர்பையாகவே இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு புது போஸ்ட்டோ ஏதோ போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ப்ராப்பர்ட்டி இந்த வீடு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு ஃபேமிலி வந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே கிச்சன் ஃபெசிலிட்டிஸ்லேருந்துங்க உங்களுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லா ஒர்க்குமே பண்ணிட்டாங்க. உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கில் இருந்துங்க எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க. நம்ம வந்தால் ஒரு சிங்கிள் பேஸ் இபி மட்டும் வாங்குற மாதிரி இருக்குங்க. அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குதுங்க. வந்தால் நம்ம இங்கே வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டுங்க நம்மளோட ஃபார்மில், அதாவது நம்மளோட ஓன் ஃபார்மில் நம்ம ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க்லேருந்து ப்ளம்பிங் ஒர்க்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஃபுல் சீலிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க.
இந்த ப்ராப்பர்ட்டிக்கே நியரஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு எல்லாருமே பை பண்ணிட்டாங்க. பை பண்ண எல்லாருமே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிங்க, வீடுகள்லேருந்து எல்லாமே கட்டிட்டாங்க. சேஃப்டி வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது பார்த்துட்டிங்கன்னா இங்கே நம்ம ப்ராப்பர்ட்டியிலேருந்து ஒரு டாப் வியூங்க. நம்மளோட லேண்ட் ஃபுல்லாமே ரோடு ஃபேஸுங்க. ஃப்ரண்ட்டில் வீடியோ பார்த்தாலே தெரியுங்க, ஃபுல்லாக ரோடு ஃபேஸுங்க. நம்ம ஃபார்மும் அதே மாதிரி தாங்க. நல்ல ஒரு பியூர் ரெட் சாயிலுங்க. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் இந்த ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சேஃப்டி வைஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும், ஃபுல்லி ஃபென்ஸ்டுங்க. அதுவும் இல்லாமல் பக்கத்துலேயும் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தாங்க. நல்ல ஒரு மான்சூன் உள்ள ஏரியாங்க. நல்ல சில்னஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. வந்தால் ஒரு நல்ல ஒரு ஹாலிடேவை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அதே சமயம் நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு பிளான் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு நம்ம வந்து இண்டிவிஜுவல் சர்வீஸ் வாங்கிட்டோம்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாழை அது மாதிரி ஊடுபயிர் விவசாயங்கள் செய்யறதுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக ஏற்ற ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. இந்த ஃபீல்டு கண்டிப்பாக ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. எனி இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஃபீல்டு விசிட் பண்ண விசிட் பண்ண கண்டிப்பாக வாங்க. இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.